மலை யார் முதல்ல போறாங்கன்னு பாப்போமா நான் முதல்ல போயிட்டா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் யா நான் ரெடி ரெடியா ஒன் டூ

நீ செய்யற அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா எங்க அநியாயம் நம்ம ஊர் பஞ்சாயத்து முடிவு என்ன நம்ம ஊர்ல ஒருத்தன் ஜாதி விட்டு ஜாதி பேசுறதே தப்பு

இப்ப சொல்ற நீ அடிக்கிறியா இல்ல அடிக்கட்டுமாடிக்கிறேன் நான் அடிக்கிறேன் டேய் சட்டை கேட்ட செஞ்ச இந்த ஊரை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல தெரிஞ்சு எப்படி செஞ்சேன். pode manhã pode tomar Ha, ha, ha.

காதலிச்சது தப்பனே தானே கொன்ன சௌக்கால் அடிச்சாங்க நானே எனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டேன் என்னடா இது அம்மா தாயே நீ ஆசைப்பட்டதுக்கே என் பிள்ளைக்கு இந்த கதின்னா நீ வாக்கப்பட்டு வந்தா என்ன கதியாகும்

அந்த கொடுமையவே என்னால இன்னும் மறக்க முடியல